ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பாதியிலேயே நிறுத்தப்பட போகிற ஒரு சீரியல் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் ரொம்ப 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 ஒரு பெரிய எதிர்பார்ப்போட லான்ச் ஆன சீரியல் தான் அனாமிகா சீரியல். ஆக்சுவலாக இந்த சீரியல் வந்து ரொம்ப நாள் போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. Because அவங்க வந்து ஒரு மேஜர் ப்ரைம் டைம் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஹை பட்ஜெட்டில் எடுத்த ஒரு சீரியல். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஎஃப்எக்ஸ் இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்பவே குவாலிட்டியாக பண்ணணும், ஒரு மூவி மாதிரி ஒரு தரமான ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணும் அப்படின்றதுனால ரொம்ப டிலே ஆச்சு. ஸோ பட் சன் டிவி வந்து அவங்க எதிர்பார்த்த ஒரு ஸ்லாட்டை கொடுக்காம சண்டேஸில் மட்டும் டூ ஓ கிளாக் ஸ்லாட் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அந்த ஸ்லாட் இந்த சீரியலுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றத ஒரு முக்கியமான விஷயம். பட் சீரியல் வைஸ் கண்டென்ட் நல்லா இருந்தாலுமே அந்த டைம் ஸ்லாட் வந்து இந்த மாதிரி ஹாரர் சீரியலுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றது வந்து ப்ரூவ் ஆகியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி வைஸ் பார்த்தீங்கன்னா வீக் பை வீக் குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. பட் சடனாக ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. பட் இப்போ வரைக்குமே அது ஸ்டாப்டா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரியல. மேபி வேறு ஏதாவது ஸ்லாட் கொடுத்து ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ் போட்டுட்டு கூட ஆஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. But as of now last week பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் அனாமிகா போகலை. டாப் குக்கு டூப் குக்கு ஷோவோடைய கிராண்ட் ஃபினாலே தான் வந்து டூ டூ த்ரீயுமே கண்டினியூ ஆச்சு. அதை தொடர்ந்து கம்மிங் வீக்குமே பார்த்தீங்கன்னா டூ டூ த்ரீ வந்து நியூ ஷோவான நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா அப்படின்ற ஷோ வர இருக்குது. அது மட்டும் இல்லாமல் த்ரீ ஓ கிளாக்லேருந்து வேட்டையன் மூவியோடைய ஆடியோ லான்ச் இருக்குது. ஸோ இந்த வாரமும் அனாமிகா இல்லை அப்படின்னு சொல்லும்போது மற்றும் ஒரு புதிய ஷோ மாமா மனசிலாயோ அப்படின்ற ஒரு நியூ ஷோ வர இருக்குது. அதுவுமே டுவெல் தேர்ட்டி அப்படின்னு சொல்லும்போது அனாமிகா சீரியல் எப்போ தான் டெலிகாஸ்ட் ஆகும், இல்லை பாதிலேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா அப்படின்ற டவுட் இருக்குது. ஸோ நானுமே இப்போ தான் இந்த அப்டேட்ஸ்லாம் பார்த்துட்டு கேட்டிருக்கேன். ஸோ ஒன்ஸ் அப்டேட்ஸ் கிடச்சதுமே ஷேர் பண்ணுறேன். பட் கண்டிப்பாக வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான், ஃபேன்ஸ்க்கு மட்டும் இல்லை, whole team of Anamika and production house எல்லாருக்குமே. Because ஒரு நியூ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஹை பட்ஜெட்டில் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு சீரியல், அந்த சீரியல் வந்து ஒரு நல்ல டைம் ஸ்லாட் கொடுக்காததுனால ட்ராப் ஆகுது, ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே அது வந்து ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம் தான். ஸோ பார்க்கலாம் டைம் ஸ்லாட் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறாங்களா இல்லை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. Because ரொம்பவே டேலண்டடான actors actor Darshak and actor Akash எல்லாருமே இருக்காங்க. டீம் ஒன் சேனல் என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் அப்டேட் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.